நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேசலாம்? யோகா பற்றி பேசலாமா? நான் யோகா கிளாஸ் போகிறேன். டெய்லி போய் 1 ஹவர் பண்ணிக்கிட்டு வரேன். உடம்பு வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. யோகா பண்ணலாம், ஆனால் எல்லாம் எது பண்ண முடியுமோ நம்ம அந்த வயசில் அதை மட்டும் பண்ணிக்கலாம். இது எதுவும் பண்ண வேண்டாம். எனக்கு முட்டுக்கால் வலி இருந்துச்சு, பரவாயில்ல. இடுப்பு வலி இருந்துச்சு, பரவாயில்ல. கால்லாம் வந்து நல்லா கால் கையெல்லாம் அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாலே அப்படியே மரத்து போகும். இது யோகா பண்ணனால அதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல. 75% எல்லாம் சரியாயிடுச்சு, பரவாயில்ல. அப்புறம் வாக்கிங் போவேன். வாக்கிங் பண்ணால் முட்டு வந்து அப்படியே லாக் ஆயிரும், அப்படியே நிற்க ஆரம்பிச்சிடும், நடக்க முடியாது, அப்படியே உட்காந்துருவேன். இப்போ வந்து அதுவும் பரவாயில்ல, நடக்கலாம். கொஞ்சம் நடந்து போனால் கூட ஒன்றும் செய்யலை. நல்லா ஒரு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். சுகர் இருந்துச்சு, பிபி, கொலஸ்ட்ராலு எல்லாம் இருந்துச்சு, எல்லாம் ஜாஸ்தியாகவே இருந்துச்சு. இப்போ எல்லாமே நார்மலில் வந்துருச்சு. வெயிட்டு கூட 70 இருந்துச்சு, இப்போ 65 வந்துருச்சு. யோகாவில் வந்து நான் நல்லா ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கேன். 1 hour Monday to Saturday வரை போவேன். சண்டே மட்டும் லீவு. அந்த ஒரு நாள் மட்டும் ரெஸ்ட் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க கூட அது செய்யலாம். அது வந்து ரொம்ப நல்லா இருக்குது உடம்புக்கு. நான் போகிறேன், அது எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் நான் உங்களுக்கும் சொல்கிறேன், யோகாவுக்கு போங்க. ஆனால் உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க. கால் எடுத்து நம்ம பண்ண, கால் வச்சு நம்ம பண்ணுறோன்னா, கால் வலிச்சுன்னா நம்ம பண்ணக்கூடாது. டயர்டாக இருந்தால் பண்ணக்கூடாது, உட்காந்துடணும். பேக் பெயின் இருக்கா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம சொன்னோன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்களே சொல்லி தருவாங்க. நம்ம அதை மாதிரி பண்ணிக்கலாம். எனக்கு ஷோல்ட்ரு வலியெல்லாம் ரொம்ப இருக்கும், சொல்ல முடியாத வலியெல்லாம் இருக்கும் ஷோல்டர்லாம். கையை நீட்ட முடியாது, மடக்க முடியாது. படுத்தோன்னா நேராக தான் படுக்க முடியும். சரிஞ்சு படுத்தாலும் ஷோல்ட்ரு ரொம்ப வலிக்கும். இப்போ எனக்கு இப்போ அந்த வலி கூட பாதி குறைஞ்சிருச்சு. என்னைக்கா ஒரு நாள் தான் வலிக்கும், மற்றபடியெல்லாம் வலி இருக்காது. ஆனாலும் நாங்கள் போய் எல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கேன். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் யோகாலாம் பண்ணுங்கள், வாக் பண்ணுங்கள். டாக்டர்கிட்டே நம்ம போய் செக் பண்ணணும், செக் பண்ணாமல் இருக்கக்கூடாது. டாக்டர் எப்போ வர சொல்கிறாங்களோ நம்ம அப்போ போய் செக் பண்ணிக்கலாம். நான் வந்து 3 மாதத்துக்கு ஒருக்க வர சொல்லுவாங்க. 3 மாதத்துக்கு ஒருக்க போய் நானும் செக் பண்ணிட்டு வருவேன்.
நல்லா தான் இருக்குது இப்போ உடம்பு. அடுத்து வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போனால், நான் ஒரு சின்ன குட்டி பிசினஸ் பண்ணுறேன். அது என்ன பிசினஸ்னால், மளிகை சாமான், குழம்புத்தூள், சாம்பார் பொடி, இட்லி பொடி, ரசப்பொடி, அப்புறம் சிக்கன் 60 பவுடர் பொடி பண்ணுறேன். கறி மசாலா, அது வந்து நம்ம பிரியாணிக்கு, மட்டன், சிக்கன், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வறுத்தா போட்டுக்கலாம், குருமாக்கு போடலாம், காலிஃப்ளவருக்கு போட்டுக்கலாம், நான்வெஜ்ஜுக்கும் போட்டுக்கலாம், வெஜ்ஜுக்கும் போட்டுக்கலாம். அதுவும் நல்லா சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து தீபாவளி டைம் சீசன்லாம் வந்துருச்சுன்னா முறுக்கு மாவு, அதிரச மாவுலாம் கேட்டாங்கன்னா அதுவும் ரெடி பண்ணி கொடுப்பேன். அப்புறம் வந்து தலைக்கு எண்ணெய், ஹேர் ஆயில்னு சொல்லுவோம்ல, முடி நல்லா வளர்கிறதுக்கு அந்த எண்ணெயும் நம்ம தயாரிக்கிறோம். அது நான் என் சேனலில் போட்டிருக்கேன், யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். மசாலா கூட நான் போட்டிருக்கேன் யூடியூப் சேனலில். இட்லி பொடி, ரசப்பொடி, குழம்புத்தூள் எல்லாம் போட்டிருக்கேன். அதை நீங்கள் போய் பார்க்கலாம். நான் எல்லா மக்களும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சின்னதாக ஆரம்பிச்சிருக்கேன், அப்படியே வீட்டுக்குள்ளே குடிசை தொழில் மாதிரி. பெருசாலாம் ஒன்றும் அது செய்யலை. முடிஞ்சளவு நம்மளே ஆளுங்க எதுவுமே நம்ம வைக்கிறதில்ல, நம்மளாக தான் செய்கிறோம். முருங்கைக்கீரை பொடி இப்போ வந்து யார் எது வேணும் கேட்டால் கூட, எந்த மசாலா வேணும், எப்படி வேணும், காரமாக வேணும், காரம் இல்லாமல் வேணும், கலராக இருக்கணும், சில பேர் கலர் கம்மியாக வேணும், இப்படியெல்லாம் கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் மஞ்சத்தூள் நம்ம வந்து மசாலாவில் வந்து எந்த இது ஹெர்பல் போட்டுக்கிறதில்ல. நல்லா வெயிலில் காய வச்சுட்டு ரெண்டாவது வறுக்கிறது, நல்லா வறுத்து திருப்பியும் வெயிலில் காய வச்சுட்டு நம்ம அதுக்கு பிறகு நம்ம அரைக்கிறோம். அப்படி அரைச்சா மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சிட்டோன்னா நல்லா நைஸாகவும் இருக்கும், குழம்புக்கும் அது நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். நம்மள்ட்ட எல்லோரும் வாங்கிட்டு தான் இருக்காங்க. வாங்கினவங்களாம் வாங்குறாங்க, புதுசாகவும் கேட்டு வாங்கிடுவாங்க தெரிஞ்சவங்கெல்லாம். நான் ரொம்ப விளம்பரம்லாம் படுத்தலை, அப்படி தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு அக்கம் பக்கத்தில் சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன். டீத்தூள், நெய், பசு நெய், அப்படி எல்லாம் வீட்டில் வச்சு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு யாருக்கா வேணுமுன்னா இந்த ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. அப்புறம் நான் விவரம்லாம் சொல்கிறேன்.
இப்போ சில பேர் வந்து 2-3 பேர் ஆன்லைன்லேயும் வாங்கினாங்க, வாங்கிட்டு இருக்காங்க. அதை கொஞ்சம் பக்கத்தில் தான் அவங்க பார்த்துட்டு கேட்பாங்க, நம்ம அனுப்பி விட்ருவோம். பக்கத்தில் இருந்தால் நம்மளே டஞ்சோ போட்டு உடனே அனுப்பி விட்ருவோம். ராப்பிட்டோ டஞ்சோமோ ஏதோ போட்டு நம்ம உடனே அனுப்பி விட்ருவோம். அந்த எண்ணெய் மசாலா எல்லாமே சூப்பராக இருக்குது. அது வந்து நான் சொல்லக்கூடாது, நீங்களே வந்து வாங்கி செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு நீங்கள் தான் எப்படி இருக்குன்னு சொல்லணும். தலையில் தேய்க்க எண்ணெய் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அதுவும் ஆர்ட்ரு வருது, நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். சின்னதாக தான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இன்றைக்கே வந்து செஞ்சு யூடியூப்பில் போட்டிருந்தேன். அதை பார்த்துக்கிட்டே 2 பேரும் ஃபோன் பண்ணி, நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஃபோன் பண்ணி நான் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு வந்து யூடியூப்பில் கூட அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க, கமெண்ட் கூட பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது மம்மி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்படின்னு கேட்டு அனுப்பியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கும் அனுப்பி விடணும். இன்றைக்கி நம்ம இதோடய முடிச்சுக்கலாம். நாளைக்கு இன்னொரு நியூஸோடய நான் உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். நமக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க.